கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அப்பான்றவர் பிள்ளைங்கிட்ட எப்படி இருக்கணும்? இது வந்து ஒரு ஜப்பானில் இருக்கிறவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாருன்னா, குள்ளமாக இருக்கணும், ஆமாம் குள்ளமாக இருக்கணும், கலராக இருக்கணும், ஜப்பான் மொழியில் பேசணும், ஜப்பான் மொழியில் பேசணும், சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கணும், சொத்தெல்லாம் பிள்ளைக்கு எழுதி தரக்கூடாது, ஏன் அந்த ஊரில் ஐடியா வைக்க முடியாது, அவர் சாவுக்கு அவரே கலரெல்லாம் கட்டிட்டு வந்துடணும், அவரே எல்லாத்தையும் ஜப்பானில். ஆமாம், அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுப்பாங்க. அவர் பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுப்பாரு? நீ வளர்ந்து நீ ஆளாகி நீ சம்பாதிச்சு நீ தான் என்ன பண்ணிடணும், உன் கல்லறைக்கான செலவையும் நீ தான் பார்த்துக்கணும், நான் உனக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டேன். யார்? ஜப்பானில் இருக்கிற அப்பா. இந்தியாவில் இருக்கிற அப்பா கிட்ட எப்படி சொன்னான்னு நினைக்கிறேன்? நான் எங்கன்னா முள்ள மாதிரி தானே முடிஞ்சது தானம் பண்ணி எவ்வளோ வேணால் கோடிகளை சேர்த்து நானும் என் பிள்ளை என் பேரை எல்லோரும் வாழ்கிறதுக்கான துட்டை சேர்த்து வச்சுட்டு போதும் போதும் நானாக கூட நான் என்ன பண்ணணும், 10 பேர் வயிற்றுல டாஸ்மார்க்கில் போய் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்கணும், பாதி சரக்கு எடுத்து வந்து குடோனில் வச்சுட்டு பாதி சரக்குக்கு கணக்கே காட்டாமல் அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். இந்த ஊர் அப்பா கிட்ட போய் சொன்னால் என்ன சொல்லுவார்? ஊரில் இருக்கிறதெல்லாம் வளைச்சி போட்டுன்னு எழுந்துடணும், நம்மளாம் ஆண்டவங்க பேண்டவங்கன்னு சொல்லணும், இல்லை நம்மள ஜாதியில் மட்டமானவங்க அவர் முன்னாடி செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, மேலே துண்டு கட்டக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கணும். ஊர் ஊர் அப்பன் எப்படி இருப்பான்? அப்பனுக்கு இலக்கம் கேட்டால் ஊர் ஊருக்கு என்ன இருக்கான்? லண்டன் அப்பன் பிள்ளை முன்னாடி கிஸ் கொடுப்பானா, கிஸ் கொடுக்க மாட்டானா பொண்டாட்டிக்கு? லண்டனில் இருக்கிற ஒரு அப்பா அம்மா புள்ள முன்னாடி முத்தம் கொடுத்துப்பாங்களா மாட்டாங்களா? இந்தியா அப்பா கொடுப்பாரா? கொடுக்கலாமா? லிப்லாக் பண்ணி காட்டலாமா புள்ள முன்னாடியே? பண்ணலாமா? இப்போ பண்ணுறாங்க, எல்லாம் மாறிச்சு, காலெல்லாம் நாகரிகம்லாம் கல்ச்சர்லாம் மாறிச்சு. பட் அது மாதிரி பண்ணலாமா? நம்ம ஊர்லேயே ஐயரப்பா எப்படி இருக்கணும், பறையரப்பா எப்படி இருக்கணும், நாய்க்கரப்பா எப்படி இருக்கணும்? பறையரப்பா நாய்க்கரப்பா மாதிரி இருக்கலாமா? இப்போ எந்த அப்பாவை கேட்குறாரு அவர்? எந்த புள்ளியை கேட்குறாரு அவர்? எந்த புள்ளைன்னு தெரியலையே எனக்கு. அவர் சொல்லணும், நான் வந்து பறையருங்க, நான் இந்த கிராமத்தை சேர்ந்தவன், நான் சேரியில் வாழ்ந்துனுங்கிறேன், எங்கள் அப்பா எப்படி இருக்கணும்னு கேட்டால் நான் சொல்லுவேன், உங்கள் அப்பா என்ன பண்ணக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு. எந்த அப்பாவை கேட்குறாரு அவர்? எந்த பையனை கேட்குறாரு? பையனுங்களும் பல பலமாக இருக்கிறானுங்க, அப்பனுங்களும் ஊர் ஊருக்கு அப்பனும் புள்ளியுமே வேறு மாதிரி இருக்கிறானுங்க. நான் பாவமாக தெரில புள்ளிது அவருக்கு. இல்லை நான் ரொம்ப பாவம் இல்லை. இப்போ எந்த அப்பாவை கேட்டார் அவர்? ஒருத்தன் இன்னைக்கு மெசேஜ் போட்டுக்கிறான், மாரி செல்வம் என் பேர், எனக்கு நிறைய அப்பா நிறைய அம்மானிக்கிறான். ஐயோ, நிறைய அப்பாவுக்கு நிறைய அம்மாவுக்கு ஒரு ஆள் பிறக்க முடியாது. என் பொண்டாட்டி ரொம்ப தெளிவாக சயின்டிஸ்ட்டு தெளிவாக சொன்னான், எத்தனை பேர்கிட்ட ஒரு பொம்பளை போனாலும் ஒரு ஆம்பளைக்கு தான் புள்ள பிறக்கும்ன்ட்டான்.
என் பொண்டாட்டி தான் எனக்கு கற்றுக் கொடுத்தா. நான் படிச்சுக்கிறேன், நிறைய தெரிஞ்சுது. அப்புறம் எனக்கு புரியவே இல்லை. என் பொண்டாட்டி சொன்னோடனே டக்குன்னு புரிஞ்சுது. ஏன் நான் என்னை திட்டிக்கினேன், கிடையாது, இருக்கவே முடியாது. ஒரு பொம்பளை எத்தனை பேர் கூட போனாலும் ஒரு ஆள் தான். உனக்கு போனால் அப்பா ஒன்றா தெரியாதுன்னு சொல்லி சொல்லாதேன்ட்டான். ரெண்டு அப்பாவுக்கு ஒரு பிள்ளை பிறக்க முடியாதான். இப்போது அப்பா எப்படி நடந்துக்கணும்னு யார் கேட்குறான்? எவன்னா எப்படின்னா நடந்து மாட்டான். அப்பா எப்படி இருந்தால் யார் பிரச்சனை? இது அப்பன் பிரச்சனை. அம்மா சரியில்லைன்னா யார் பிரச்சனை? இது அம்மா பிரச்சனை. என்கிட்ட நீங்கள் என்ன கேட்கக்கூடாதுன்னா, ஒரு அப்பா எப்படி நடந்துக்கணும், ஒரு அம்மா எப்படி நடந்துக்கணும், ஒரு அண்ணன் கேட்கக்கூடாது. நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அதான் நீங்கள் கேட்கணும். என்ன கேட்கக்கூடாது? என்ன உன் அப்பனாவோ நீ அப்பனாவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ அப்பனாவே புணர்ந்த அப்பனா ஆகிட்ட, அது மேட்ரு முடிஞ்சிச்சு. நீ குடிகாரன் அப்பனாரு, இல்லை நல்ல அப்பனாரு, கேடு கெட்டவனாரு, அதெல்லாம் மேட்ரா? எந்த மாதிரியான அப்பனுக்கு பிறந்தாலும் புள்ள சரியாக சிந்திச்சானா எப்படி வாழலாம்? எப்படி வாழலாம்? எங்கள் அப்பா சரியில்லைன்னா யார் பிரச்சனை இது? எங்கள் அப்பா ஜாதியில் மாட்டினா யார் பிரச்சனை இது? எங்கள் அப்பா சடங்குல மாட்டினா யார் பிரச்சனை? நான் ஏழையாக பிறந்தது என் குற்றம் இல்லை, ஏழையாக பிறந்தது. ஆனால் ஏழையாக சாவுறது என் குற்றம். நான் முட்டாளாக பிறந்தது என் குற்றம் இல்லை, ஒரு முட்டாள் குடும்பத்தில் பிறந்தது என் குற்றம் கிடையவே கிடையாது. ஆனால் முட்டாளாக சாவுறது என் குற்றம். இப்படி சொல்கிற என்கிட்ட வந்து அப்பா எப்படி இருக்கணும்னு கேட்டேன்னா என்ன ஆகும்? உங்கள் பிள்ளை முட்டாளாக போறியா? அதுதான் வளரணும். நீ என்ன செடி தண்ணி ஊற்றினாலும் என்ன தான் பண்ணாது. அது உரம் போட்டு தண்ணி ஊற்றினாலும் அது என்னவோ அதுதான். ஆமாம், அதுக்கு மேலே அது அது விற்று அதுலேயே இருக்குது. அங்கே கோடு டிஎன்ஏலே எல்லாம் எழுதி வச்சுக்குது. அது வளரணும்னு நினச்சா நானே ஒரு உதாரணம் தான். அதனால் அப்பா பிள்ளைலாம் எப்படி இருக்கணும்லாம் கிடையாது. நான் எப்படி இருக்கணும் தான் நீங்கள் கேட்கணும். நான் அப்பாவாக இருக்கணுமா இல்லையான்றதுலாம் முடிவே கிடையாது. நீ அப்பாவாக இருக்கணும் இல்லைனா நீ நல்ல மனிதன், உனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அதை காப்பாற்றணும்னு நீ நினைக்கிற. இன்னும் காப்பாற்ற நினச்சாலும் அது எப்படி தான் வரும்? அதுக்கு என்ன முடியுமோ அதுக்கு என்ன தெரியுமா தான். நீ ஊட்டி ஊட்டி வளர்க்கறதுனால வேறு மாதிரி ஆகிடுமா என்ன? நீ என்ன அறிவை ஊட்டினாலும் சரி, இல்லை சோறை ஊட்டினாலுமே சரி, அது எப்படி தான் இருக்கான்? அப்படி தான் இருக்கும். அது ஒன்றும் செய்ய அது மாதிரி இருக்கும்னு சொன்னாக்கா எல்லா அப்பனும் எப்படி ஆகிட்டு இருப்பான்? வள்ளுவர் புள்ள எங்க? வள்ளுவர்னு ஒருத்தர் இருந்துக்கிறார் தானே, சிறந்த நூல் எழுதுகிறார் தானே, அவர் ஏன் அவரை மாதிரி புள்ளை உருவாக்கலை? அப்போ அவர் நல்ல அப்பா இல்லையா? ஔவையார் ஏன் புள்ள பெற்றுக்கல? தாய் சிறந்த கோயிலும் இல்லையே எங்க? அப்போ அவர் நல்ல அம்மா இல்லை. அதெல்லாம் சும்மா பேச்சு. அப்பா அம்மா எப்படி இருந்தாலும் யார் பிரச்சனை? இது அப்பா அம்மா பிரச்சனை. நான் எங்கள் அப்பாவை பார்த்துட்டு எங்கள் அப்பா விட நான் வளரக்கூடாதுன்னு நினைக்கலாமா என்ன? இல்லை எங்கள் அப்பா விட மட்டமாக இல்லாமா? அவர் விசேஷமாக இருந்தாலும் இல்லை விசேஷமாக இல்லைன்னா அது யார் பிரச்சனை? இது அது யாரோடது? அவரோடது. அவர் ஏதோ ஒன்று டொனேட் பண்ணிடுறாரு, அம்மா அண்டை பண்ணாரு, அவர் சந்தோஷமாக இருந்தார், அவர் வேலை முடிஞ்சிச்சு. நான் தான் எப்படி வாழணும்னு யார் முடிவு பண்ணா? நான் தான். நான் எப்படி இருக்கணும்னு கேளுங்க, அப்பா எப்படி இருக்கணும்னு கேட்காதீங்க. நீ நல்லவனாக இருந்தாவே நீ நல்லா அப்பனா தான் இருப்ப. புள்ள எப்படி இருந்தாலும் அது யார் பிரச்சனை? நீ நல்லா சம்பாதி, நீ நல்லா கொண்டாட்டமாக இரு, நீ மகிழ்ச்சியாக இரு, நல்லா ஓய்வு எடு, நல்லா வேலை செய், நீ 4 பேர் உதவியாக இரு, அதில் புள்ளைக்கும் உதவியாக தான் இருப்ப.
இப்போ நீ நல்லா அப்பனாவே இருந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிறேன்னு வச்சுங்க, புள்ள தப்பாகவும் சொல்லுவான், இவன் ஊரெல்லாம் போய் என்னவோ பண்ணி பணத்தெல்லாம் திருடி ஏமாத்துறான்னு கூட சொல்லுவான். யாருக்கு தெரியும்? உன்னை பாராட்டுவான் பாராட்ட மாட்டான்றது யார் பிரச்சனை? புள்ளகிட்டே உங்ககிட்ட இருக்குதா? புரியுதா? எங்கள் அப்பா பெரிய வசதியாகவும் பணக்காரனாகவும் வந்துட்டார், அதனால் நான் ப்ரூவ் பண்ண முடியலன்னு சொல்கிற புள்ளியும் இருக்கலாம். எங்கள் அப்பா ஒரு விசேஷமானவர்ன்ட்டு சோம்பேறியாக போகிற புள்ளியும் இருக்கலாம். அதனால் நீ பிள்ளையெல்லாம் நீ தீர்மானிக்க முடியாது. அதனால் இந்த உறவுகளில் வச்சு நீ எப்படி நல்ல புருஷனாக இருக்கிறது, நல்ல பொண்டாட்டியாக இருக்கிறது, நல்ல அண்ணா இருக்கிறது, நல்ல மாமாவாக இருக்கிறது, நல்ல மச்சானாக இருக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. நான் நல்லா இருக்கிறது சாத்தியம். உறவுகள்லாம் நீ நல்லா இருந்தாவே நல்ல மாமாவும் இருப்ப. நீ சரியாக இருந்தாவே என்ன பண்ணுவ நீ? நான் சரி, அதனால் நான் நல்ல குருவாகவும் இருக்கிறேன். நான் எல்லாரும் நல்ல குருன்னு சொல்லுவான். 8 வருஷம் ஆகிது ஒருத்தன் நான் கெட்ட குருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒருத்தனுக்கு 8 வருஷம், 7 வருஷம், 6 வருஷம், 5 வருஷம் ஆகிது நான் நல்லவன் தானான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. கண்டுபிடிச்சிட்டு மற்றவங்களுக்கும் வர எஜுகேட் பண்ணுறான். உன் பயிற்சி பண்ணுறியா? 8 வருஷம் அது உனக்கு என்ன ஆச்சா? எப்பா ஜாவிது, நீ வரும்போது எவ்வளோ வசதியாகவும் நல்லாவும் காரில் தானே வந்த, இந்த ஆளுக்கு வந்தோடனே என்ன ஆன இப்போ நீ? உன் பார்க்கும்போது அன்றைக்கி எப்படி பளிச்சுன்னு இருந்த, இப்போ எப்படி ஆகிட்ட பத்தியா? கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதே? 7-8 வருஷம் ஆகுது. ஒரு 5 வருஷம் 5 வருஷம் வந்தவொடனே போன ஒரு புத்திசாலி அவன் பார்த்து வந்து பார்த்து இப்போ வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சிட்டவன் எவ்வளோ பெரிய ஆளு. அதெல்லாம் திறமசாலி தான். அதனால் அப்பா அம்மா நல்ல அப்பாவா, நீ எவ்வளோ நல்ல அப்பனா தான் ஒத்து போகிறான்னு நினைக்கிற இல்லை? படித்திருந்தும் தந்தை தாயை மதிக்க மறந்தான் ஒருவன், படுக்கையிலே முல்லை வைத்து பார்த்து மகிழ்ந்தான். அவுரங்கசீப்பு அப்படின்னு ஒருத்தர் வந்துக்கிறாரு. தொப்பியை தைச்சி அதை விற்று அந்த காசில் தான் சாப்பிடுவார். நல்லா கேட்டுங்க, ஒரு ராஜா அவர், ஒரு நாட்டுக்கு. அவுரங்கசீப்போட இன்னொரு பக்கம் நிறைய தப்பாகவும் முரண்பாடாகவும் கதை சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன கதை. ஆனால் அவர் அப்படி தான் வாழ்ந்தார். தொப்பி தைப்பார், அதை விற்பார், அந்த காசில் தான் என்ன பண்ணுவார், சாப்பிடுவார். அவருடைய கடைசி காலம் சிறைச்சாலையில் யாரால நினைக்கிறீங்க? பிள்ளைங்களால. அப்புறம் அவர் நல்ல அப்பா இல்லையா? நல்ல மனுஷன் தானே. ராஜாங்கம் வேணுன்ற வெறியில் என்ன பண்ணுறானுங்க அப்பனே கூட. அப்போ நீ அப்போ அதெல்லாம் உஷாராக இருக்கணும். அப்புறம் பிள்ளைங்கிட்ட உஷாராக இருந்தா என்ன பண்ணுவ இப்போ? ஓ, என் guru சொல்லிட்டாரு பிள்ளைங்கிட்ட இப்படி தான் இருக்கணும்னே. அப்படிலாம் கிடையாது. ஒரு தனி மனிதனாக உனக்கு நீ கவனமாக இரு. உனக்கு தேவையானதை நீ சேர்த்து வச்சிரு. நீ பார்த்து யாருக்கோ புள்ளி கொடு, அப்பா கொடு, பொண்டாட்டி கொடு, அண்ணன் கொடு, மாமா கொடு, உறவு கொடு, சொந்தத்துக்கு கொடு, தப்பு கிடையாது. நீ தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கிட்டு உன்னை ஆரோக்கியமாக வச்சுக்க வேண்டியதை வச்சுக்க. இந்த நல்லா அப்பான்ட்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு ஆல்மா என்ன பண்ணுவாங்க, உன்னை நடு ரோட்டில் அனுப்பிச்சிடுவான். பொண்டாட்டி வந்தோடனே பொண்டாட்டி சொல்கிறாள்ல, அப்பா ஒரு மாதிரி பார்க்குறாரு, உங்கள் அப்பாங்கிறாரு, உங்கள் அப்பா ஒரு மாதிரி பார்க்குறாருன்னொன்னே என்ன ஆகிட்டா? அப்போ நல்ல அப்பாவா? நல்லா போனால் குருநாயிடணுமா? கல்யாணம் பொண்ணு கல்யாணம் உடனே அப்பா குருநாயிடணும்.
எல்லாம் கிடையாது. நல்ல அப்பா நல்ல அம்மாலாம் கிடையாது. ஏன்? எதிராளி தம்பி பார்க்குற பார்வை பொறுத்து தான் நல்ல அண்ணன், தம்பி பார்க்குற பார்வை பொறுத்து தான் நல்ல அண்ணன், அண்ணன் பார்க்குற பார்வை பொறுத்து தான் நல்ல தம்பி. எவ்வளோ எப்பேற்பட்ட நல்ல தம்பி தங்க கம்பியை கூட மட்டமானவன்னு சொல்லிடலாம், சொல்லலாம் தானே. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. இந்த உலகத்தில் என்ன இல்லை அப்படின்னா, சொந்தத்தெல்லாம் நிலைநாட்டவோ சொந்தத்துக்காக வாழ்கிறதோ அதை நீங்கள் காப்பாற்றுறதோ கண்ணியமாக வாழ்கிறதோ உங்களை நீங்களே அவமானப்படுத்துறது. அதுக்காக யாரை இழக்கக்கூடாது, நீங்கள் உங்களை இழக்கக்கூடாது. புரியுதா? அம்மா நல்லா அப்பாவாக இருக்கணுன்ட்டு தியாகசீலனா இருந்து சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு ஆளுமா போடான்றோம். உயிலனா எழுதி வைக்கலாமே தவிர பத்திரம் பண்ணி கொடுக்கக்கூடாது. ஏன்? ரிஜிஸ்டர் பண்ணோடனே வீடு யாருதே? ஆளுமா போலீஸ்காரன் வந்து வெளியே தேத்தி விடுவான், டாக்குமெண்ட் காட்டணுவான். இதாங்க யோ உனக்கு அறிவுக்கு தான் ஏன்னு கேட்பான் நம்மளே, என்னென்ன ஏன் சொத்து எழுதி கொடுத்த, உயில் எழுத வேண்டியது தானேன்ட்டு, சிவயோகி வீடியோ பார்த்து தானே ஏன் எழுதி கொடுத்தேன்னு கேட்பான். சொத்து என்ன பண்ணலாம், பத்திரம் பண்ணி கொடுக்கக்கூடாது. பத்திரம் பண்ணியும் கொடுக்கலாம். எப்போ ரோட்டில் போய் வாடுறது தயாராக இருந்தா பரவாயில்ல, என்னால் பிளாட்ஃபார்ம்லேயும் போய் போய்ச்சிக்க முடியும், என்ன பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கலாம். அது அதான் சொல்கிறேன் நான். கெப்பாசிட்டி யார்கிட்ட? ஒரு இண்டிவிஜுவல் தான் நல்லா இருக்க முடியுமே தவிர அப்பாவா அண்ணனா மாமாவா மச்சானா ஊந்து ஊந்து பாடுபடுற அம்மாவை மட்டும் பாராட்டுற போகிறாங்களா என்ன? பத்து இருந்தானே என் போயிச்சுக்கு பழகி வச்சான்னு இருப்பான். அப்படி தானே? நான் நிறைய கதைகளை வச்சுக்கிறேன். குருட்டு அம்மா குருடி குடின்னு இருப்பான் அந்த பையன், குருடு சேர்க்க மாட்டாங்க. ஆல்மா பார்த்தாக்கா உன் கண்ணில் ஒரு கண்ணு உங்கள் அம்மா அதுன்னுவான் டாக்டரு. அப்போ அம்மா குருடானதே யாருக்காக தான்? பிள்ளைக்காக தான். அதே போல் தான் என்ன சொல்லிச்சு, நான் பாபுன்னு ஒரு படம் பார்த்து நினச்சா கூட இப்போ கூட அழ வந்துடும். ரிக்ஷாக்காரன்னா பாபு அதில் ரிக்ஷா வண்டி ஓட்டுவார், எங்கள் வீட்டு வேலைக்காரன்ட்டுருவா. அவன் பூவிரியும் சோலையிலே மனப்பான் இப்படிலாம் பாட்டு பாடி குழந்தைகிட்ட அது தெய்வமாக பார்த்தவர். அந்த பொண்ணை எப்படி பார்த்துச்சு இவரை? அதெல்லாம் சும்மா பேச்சு. யாருன்னா உன்னை எப்படி வேணால் பார்த்துருவாங்க, புரியுதா? நல்ல புருஷனா நல்ல பொண்டாட்டியெல்லாம் இருக்கவே முடியாது. அப்படியே ஊந்து ஊந்து என்ன தான் பாடுபட்டாலும் பொண்டாட்டி கடைசியாக என்ன சொல்லிருவான், ஐயா சீன்றுவான். அதுவாக மாறினா தான் ஆச்சு, இல்லைன்னா என்ன தான் சும்மா அவ்வளோவா. நீங்கள் நல்லா இருங்க, நான் நல்லா இருக்குது எப்படின்னு கேளுங்க, நான் எப்படி சிறப்பாக இருக்கலான்னு கேளுங்க, என்னன்னு கேட்காதீங்க. நல்லா அப்பாவை எடுக்கிற முயற்சிக்குதே, அதை விட ஒரு கேவலமான முயற்சி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க.
அப்படிலாம் அங்கீகாரம் வாங்க பார்க்காதீங்க. பிள்ளைகிட்ட, அப்பா கிட்ட, பொண்டாட்டிக்கிட்ட, புருஷங்கிட்ட, மாமங்கிட்ட, சீடன்கிட்டலாம் கூட அங்கீகாரம் வாங்க நினச்சின்னா அவள் தான் ஆளாளுக்கு ஒரு மாதிரி ஆகிடுவீங்க. அவன் புலம்பு தேவையில்லை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, இப்போ என்ன பேச போகிறானோ தெரியல, என்கிட்ட போகும்போது பம்முன்னு. உங்களுக்கெல்லாம் நான் வேல்யூ, நீங்கள்லாம் அங்கீகாரம் பண்ண நினச்சா நான் என்ன பண்ண சொல்லு? மரியாதையாக வந்து அன்பு செல்வங்களே, ஆன்ற பெரியவர்களே, சிந்தனை சிற்பிகளே, உங்களை விட ஒரு அறிவாளி இல்லவே இல்லைன்னா அப்புறம் ஏன்டா வந்தீங்கன்னு ஒரு கேள்வி இது இல்லை. நட்பு பாராட்டுறோம், நண்பர்களாக இருக்கிறோம், ஒரு சந்தர்ப்பத்துக்காக உட்காந்துன்னு பார்க்கறதுக்காக ஒரு நல்ல சேரில் உட்காந்துக்கிறோம், பேசிக்கிறோம். நீங்கள் எப்படி முட்டாளாக இருக்க முடியும்னு என்ன கேட்குறேன் நான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை மனிதனுமே முழு அறிவோடு தான் வந்துக்கிறான். என்ன சின்ன திசை திருப்பிட்டாங்க பிறந்த உடனே. எங்கே பிறந்தோன்னா அங்கே என்ன பண்ணிட்டாங்க, மாற்றி விட்டு என்ன மாதிரி பேசுகிறவங்களாம் வர வந்து என்ன பண்ணிட்டான் அவங்கள. ஆமாம், தந்தைன்னா எப்படி இருக்கணும், அவையில் முந்தி இருப்ப செயல். வள்ளுவர் சொல்லிட்டாரு, எங்கே உன் புள்ள எங்கடான்னு கேட்கணும் வள்ளுவர்கிட்ட. வள்ளுவர்கிட்ட எனக்கு இப்படி பெரிய பிரச்சனை இருக்குது எனக்கு. நான் என் பிள்ளைய எடுத்து போய் சபையில் நிற்க வைக்கிறேன், உன் புள்ள எங்கே? புள்ளையே பெற்றுக்காமல் பேசிட்டு போவீங்களே நீங்கள். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? புள்ள பெற்று அவன் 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 முட்டாள் இருந்தால் எந்த சபையில் நிறுத்தி வச்சா போக போகிறான்? போவானா என்ன? அப்போ எவ்வளோனா கேடு கட்டணும், அவனே சபை தேடி உருவாக்கிக்க மாட்டானா என்ன? அப்போ அதுக்கு அப்போ உதவணுமா என்ன? எம்ஜிஆருக்கு அப்பா யாருன்னு தெரியுமா என்ன உங்களுக்கு? அவர் காப்பாற்றி விட்டாரா என்ன? அவர் சபையில் எடுத்து வந்து நிற்க வச்சாரா என்ன? கலைஞர் கருணாநிதி யாருன்னா அவங்க அப்பா எடுத்து வந்து நிற்க வச்சாரா நான் சபையில்? ஸ்டாலின் போனால் அவர் வந்து நின்றுட்டார் பாவம். கருணாநிதி எப்படி வந்தார்? ஜெயலலிதா எப்படி வந்தாங்க? இந்த பெரிய ஆளுமைகள்லாம் யார்? அவங்க அப்பா அம்மாவை வந்து காப்பாற்றி விட்டாங்க. அப்புறம் சுயபலமும் சுய திறமை இல்லைன்னா யார் வளர முடியும் வாழ்க்கையில்? நல்லா அப்பா நல்லா அம்மாலாம் கிடையாது. பயன்படுத்திக்கிறோம், கேடு கெட்ட அப்பா கூட என்ன பண்ணுறோம், சாரா வச்சுப்போம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.